அது மாதிரி எத்தனை பேர் எத்தனை வேலை இருக்கும் மதுரை வரைக்கும் போறவங்க எல்லாம் வருவாங்கல்ல சரி சரி மாமன் கூட வரப்ப ஜாலியா வரணும் சும்மா பயந்துக்கே வந்து வராமல் வீட்டுல இருக்கலாம்ல ஆமா சார் ஆல்ரெடி கருப்பு இதுல கருப்பு கலர்ல கோட்டு வேறையாக்கும் ஏன் ஒரு வெள்ளை கலர்ல ஒரு சேப்பு கலர்ல பச்சை கலர்ல போட மாட்டீங்களாக்கும் கருப்பு தாண்டி என்னைக்குமே மங்கால கலர் தெரியுமா நீங்க எல்லாம் நாலு நாள் வெயில் வாங்கினா கருங்க ஏன்னா நாங்க ஒரே கலர்ல இருப்போம் வெயிலையும் கருப்பாதான் இருப்போம் மழையிலயும் கருப்பாதான் இருப்போம் இன்னைக்கு ஒரே நேரம் ஆமா ஆமா அது என்ன உண்மைதான்

அதே எப்படி இந்த அழகு சிலையை பார்த்து எங்க அம்மா பிடிக்கலன்னு வேற சொல்லிருப்பாங்களா உன்னை பார்த்தனுமே எங்க அம்மா பிடிச்சிருக்கு நீ தான் இந்த வீட்டு மருமகன்னு சொல்லுவாங்க பாரு அப்படி சொன்னா சந்தோஷம்தான் உங்க அம்மா எப்படி இருக்குன்னு எதிர்பார்ப்பாங்க ஹோம்லியா இருக்கணும்னு நினைப்பாங்களா இல்ல இப்ப என்ன ஆயிருக்கே நீ மாடனா அந்த மாதிரி இருந்தா ஓகேவா உங்களுக்கு எங்க அம்மாவுக்கு ஹோம்லியா இருக்குது மாடனா இருக்குது எல்லாம் பிரச்சனையே கிடையாது ட்ரெஸ் கோட்லாம் ஒரு மேட்டர் இல்ல அவங்களுக்கு தேவை நல்ல வசதியான குடும்பத்துல இருந்து வரணும் அந்த படி எப்படி இருந்தாலும் பரவாயில்லை உங்களுக்கு இதானடா பெரிய சிக்கலேவும் நாங்க மிடில் கிளாஸ் ஃபேமிலி நீ என்னன்னா பெரிய பணக்கார ஃபேமிலி பணக்கார ஃபேமிலின்ற

என்னடா சொல்கிற எப்போ போயிட்டு எப்போ வர்றது நம்ம லேட் ஆயிரும்ல எங்கள் அம்மா வேற அப்புறம் ஃபோன் அடிக்க ஆரம்பிச்சிருவாங்களே இந்த பக்கத்துல வந்து இருக்கு வந்துட்டோம்ல எனக்கு 10 நிமிஷம்ல போய் நான் நீ ஊன் சொல்லு பைக்கத்துல போய் 10 நிமிஷம்ல ஐடி இருக்கும் அப்படியே ஆசையா தான் இருக்கு ஆனா பயமா வேற இருக்கு சரி போ இவ்வளவு தூரம் வந்துட்டோம்ல கள்ளி ஆசை இருக்கு மனசுல انا வெளியில போய் பயந்த மாதிரியே நடிப்பா எனக்கு என்ன நீ ஆம்பள பையன் ஏதா சொல்லி சமாளிச்சு கொடுப்ப நான் அப்படியே பொம்பள பிள்ளைகளுக்கு அப்படி எல்லாம் கிடையாது ஆயிரத்தி கேள்வி கேட்பாங்க தெரியுமா

எங்க ஒருத்தரீங்க இருந்தியா ஆ எங்க தூங்குறது இந்த வீட்டுல வேலையை சரியா போயிருமே எனக்கு நகந்து போயிருமே அப்புறம் எனக்கு தூங்குறது ஒவ்வொருத்தையும் என்ன செஞ்சேன்னு கணக்கு வழக்கு பார்க்கவே நேரம் தெரியா போகுது அந்த பிள்ளை எப்படியே இல்லம்மா ஒரு தகவலும் தெரியல அந்த பொம்பளை எங்க போச்சுன்னே தெரியலம்மா எந்திச்சு எப்படி நடந்து போயிருக்கும் அந்த பொம்பளை மயக்கத்துல இருந்துச்சு எப்படி நடந்து போச்சுன்னே தெரியலம்மா அதிசயமா இருக்கு இங்கிட்ட சொல்கிறது முன்ன பண்ண தெரியாது அவங்களுக்கு யாருக்கும் எந்த உதவியும் செய்யக்கூடாது தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் கேட்குறியா இன்னைக்கு வந்து தம்பி ஒரு நாள் அவன் சொன்னேன் அனுப்பி கேட்டுக்கிட்டு நீக்கி இப்போ பார்த்தியா எவ்வளோ பெரிய பிரச்சனை இல்லை மாட்டிக்கிட்டு வாங்க ஏமா அந்த பொம்பளைக்கு ஒன்றும் ஆகலன்னா பிரச்சனை இல்லைம்மா நாலு பொண்ணு எதுவும் ஆகி போச்சுன்னா இனையே பிடிச்சிக்கிடுவாங்களாம் டாக்டர் சொன்னார் ஆஸ்பத்திரியில் அவங்க எங்கேயோ இடத்துல சேஃபாக இருந்தாங்கன்னா பிரச்சனை கிடையாது அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அவங்க உயிருக்கு ஏதாவது ஆபத்துனா நாளைக்கு தான் பிடிச்சிக்குவாங்க நீங்கள் தான் கையெழுத்து போட்டுக்கணும்னு சேர்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்றாரு டாக்டர் என்னடி வம்பா போச்சு உதவி செய்ய போனவங்களுக்கு தேவையில்ல அங்கே ஓதரத்தை கொடுத்தாங்க இங்கே போல நேற்று அன்றைக்கி படிப்படியெலாம் மண்டி அடிச்சேன் வேணாம் நம்பி வேணாம் நம்பினேன் அது ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா ஆனால் அந்த டாக்டர் சொல்கிறாரு நாங்கள் எப்போ கூப்பிட்றோமா அப்போ நீங்கள் வரணும் சப்போஸ் போலீஸ் கேஸ் ஆச்சுன்னா நீங்கள் தான் அதுக்கு பதில் சொல்லிக்கணும் அப்படின்னு சொல்கிறாருமா அதாம் பயமாக இருக்குது போலீஸ் வந்து ஏதாவது விசாரிச்சாங்கன்னா அவ்வளோதாம்மா என்னை தாம திருவி திருவி கேள்வி வைப்பாங்க விடு விடு நமக்கு தெரியாத போலீசா அதெல்லாம் பாத்துக்குருவோம் அதெல்லாம் கிடையாது போலீஸை பத்தி எல்லாம் நமக்கு பெரிய ஆபீசர் வரைக்கும் தெரியும் பேசி அதெல்லாம் பாத்துக்குருவோம் ஆனா அது தேவையில்லாத பிரச்சனை போக கூடாது இருக்கேன் வீட்டுல கல்யாணம்னு சொல்லிட்டு போனியா முடியும் அழிக்கு போனியா இந்த இருட்டா சின்னம் தானா அதுக்கு என்ன மகாராணி அது நல்லா ரூம்ல ஏசியை போட்டு படுத்து தூங்கும் நான் எங்க வழக்கு பாக்குறதுக்கு கணப்புல வலி செஞ்சுக்கல இந்த வீட்டுல உங்க அப்ப ஒரு வாக்கம் நாட்டாங்க சொல்லிட்டு நாலு பேர்ல தெரியுமா நான் இந்த மாதிரி ஒரு பொம்பளை கூட்டு வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்தேன்னு அது தெரியாது அது தெரிஞ்சுச்சுன்னா அது இல்லாத பார்த்து எல்லாம் பேசும் இருக்க வேற சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு சொல்லல ஆமாமா அப்பதோ சொல்லாத அது வேற வந்துருக்கும் குச்சி எடுத்து அடிச்சுருக்கோம் ஏடியே இந்த மூஞ்சி கேம் கடல மாவு பாசி பயிர் மாவு எனக்கு போட போட வேண்டியதானே கரையும் இருக்கடி அத்தே கொஞ்சம் கூட கலர் வர மாட்டேங்கிறியே தனிக்கும் உடனே தனியாக வாங்கி ஏசி ஓட்டு கொடுத்து எல்லாம் பண்ணி கொடுத்துருக்கேன் அப்படியே நேரமே வரமாட்டேங்கிற உங்க அப்ப மாதிரியே ரெண்டு பேரும் கரையின்னு வர மாட்டீங்க அத்தை உங்க அந்தியும் கற்பாத்தே இருக்கேன் நீங்க கரையிலே இருக்க தினைக்கு நல்ல சாப்பாடு தரேன் அப்படியே அவன் கலர் வர மாட்டேங்கிறேன் ஏமா போதும் அந்த கலரு அதான் கல்யாணமே முடிஞ்சிருச்சு இதுக்கப்புறம் கலரை எனக்கு நான் புதுசாக மாப்பிளையை வரப்புறாங்க ஏன் ஆனாலும் பொம்பளை கொஞ்ச நாள் புது இருக்க மாறுவேன்மா இப்படியா இரண்டு ஆதரிக்கா இருந்தா இருக்கீங்க ரெண்டு பேரும் அக்காலும் தம்பிங்க ஏன் நேரத்தில் கொஞ்சோண்டு கூட இருந்தா பறந்திருந்தாலும் போதும் ஒரு அஞ்சு சதவீதம் பிறந்திருந்தாலும் போதும் அப்படியே உங்க அப்படியே கரண்டச்சிங்க ஏமா எங்க ரெண்டு பேருக்கும் சேர்த்து நீ செகப்பா இருக்கீங்களே அதுவே போதும்மா எங்களுக்கு எங்களுக்கு இந்த நேரம் போதும்மா சரி நே பார்த்தேன் முடிய நாளும் நல்லா ஒரு சடைய கடி பின்னி போடணும் அப்படி இல்லையா எல்லாம் குதிரை வேலை போடணும் எங்கிட்டு ரெண்டு முடி அங்கே ரெண்டு முடி மூணு முடி தொங்குது நல்லா அம்மா இதெல்லாம் இத நான் மறந்துட்டு பியூட்டி பார்லர் போய் கட் பண்ணிட்டு வந்திருக்கேன் நீ வேற சும்மா சொல்லி இருக்கா இப்போ இந்த மாதிரிலாம் மாடல் மாடலாம் வெடிக்கிறாங்க தெரியுமா ஆமாடி நல்லா இருக்கு மாடல் பைக்கி வேற பாட்டிக்கு பாப்பாட்டிங்க வச்சு விட்ட மாதிரி இருக்கு இது ஒரு மாடலாக்கும் ஆஹ் நான் எந்த தடை விட்ட மாதிரி இருக்கு சரிம்மா பேசியே உயிரெடுக்காத வீட்டில் வந்த பிள்ளைக்கு ஒரு சோறு போட்டு கொடுத்துருக்கியா ஒரு காஃபி போட்டு கொடுத்துருக்கியா சும்மா உட்கார வச்சு திட்டிக்கிட்டே இருக்க போடுமா சரி சரி போட்டு வரேன் சாம்பார் வச்சிருக்கேன் கடமை சாம்பார் எல்லா காய்கறியும் போட்டு குழம்பு கொஞ்சம் இருக்கு எதை ஊற்றிட்டு வர அம்மா சாப்பாடு போட்டு வத்த குழம்பு ஊற்றிட்டுவா சாம்பார்லாம் யாராம சாப்பிடுவா வத்த குழம்பு ஊற்றிட்டு அந்த நிறுத்தத்தை வச்சிருப்பில அதை வரத்து எடுத்துட்டு வாம சரி சரி எடுத்துட்டு வரேன் நீ தான் ஐடிங்க தங்குத நீங்க போச்சுல ஆமா இங்க தான் தங்கணும் இந்த சுந்தரேசன் வந்தா கொண்டு போய் விட சொல்லுவேன் நீ அவன் என்ன சொல்றானோ தெரியல அவன் கொண்டு வந்து விட்டியானா வீட்டுக்கு போவேன் இல்லைன்னா காலையில் தான் போகணும் அஞ்சு மாதிரி போய் எதுக்கிற வர எங்கேயும் வரமாட்டியா சாப்பிட்டு படி தூங்க காலையில் கூட ரெண்டு அப்பளம் தம்பி எல்லாரும் ஒரே மாதிரி இருந்த அப்பலாம் ஊரு தான் நல்லா சாப்பிடுங்க இப்போ என்ன பண்றது நாளைக்கு வேற அந்த சாமியார்களை வரச்சு விட்டோம் அவங்கிட்ட வந்து நாளைக்கு எப்படியும் அங்க மாவ குணப்படுத்திடுவாங்க ஆனா பத்து லட்சம் காசு வைப்பாங்க நம்ம வேற அவசரப்பட்டு வாட்டை விட்டுட்டா பத்து லட்சம் வாங்கிக்கண்டு கொஞ்சம் கூட கம்மி பண்ணி பேசிருக்கலாம் இருந்தாலும் அவங்க பெரிய சாமியார்ன்றாக மாட்டாங்களே இப்ப காசுக்கு எங்க வருது பத்து லட்சத்துக்கு நம்ம எங்க வருது திடீர்னு கரு கடை கேட்டா அவன் எனக்கு எதுக்குன்னு ஆயிரத்திட்டு பேரு கேட்பேன் என்ன செய்யலாம் வேற யார்கிட்ட கேட்கறது காசு அந்தம்மா எதுவும் காசு வச்சிருப்பாளோ அவன் எப்படி வைப்பா இல்லை அந்த அஞ்சரை டப்பா கூட காசு வச்சிருப்பா அப்படியே வச்சிருந்தாலும் பத்து லட்சமா வச்சிருப்பா ஏதோ ஒரு பத்தாயிரம் வச்சிருப்பா அப்படி காசா இருக்கும் எதுக்கும் பார்ப்போம் அவன் நகரில் எங்கே வச்சிருக்கான்னு தெரியலையே கருப்பை அப்பிரா வச்சிருக்காளா இல்ல எங்கே வச்சிருக்கான்னு தெரியல எதுக்கும் போய் அடுப்படியில வாப்போம் எனக்கு வச்சிருப்பா எல்லாமே இருக்க மாட்டா எப்படி கர்ப்பியை அக்கௌண்ட் கொண்டு வந்து காசு போகிறேன் இப்படிதான் கொடுக்குறீன் தோட்டத்தை காசு போகிறான் உள்ள எது பாப்போம் வச்சிருந்தா வச்சிருந்தாங்கிட்டேதே வச்சிருப்பா நல்லா தேடி பாப்போம் எதுனாலும் கிடைக்கும் ஊட்டி பார்த்து எனக்கு ரெடி பண்ணி பத்து லட்சம் ரெடி பண்ணி பண்ணும் ஆஹா நம்ம ஏதோ பத்து ஆயிரம் இருக்குன்னு நினைச்சோம் அப்படியே கட்டு நோட்டா இருக்கே ரெண்டு கட்டு இருக்கே ஒரு லட்ச ரூபாயா ரெண்டு லட்ச ரூபாயா ரூபா கட்டு ஒரு கட்டுன்னா எவ்வளவு ஏதோ அங்கம்மா கும்பிட்டு காசு எப்படி வந்திருக்கோம் போன மாசம் எவனி ஆகணும் இங்கே காசு கரெக்ட் காசுருப்பியே அதை எடுத்து வந்து கருப்பியா அங்க மாட்ட கொடுத்துருப்பா அதை பத்திரமா வச்சிருக்கா அவளோ பரவாயில்லையே காசு செலவுனா அப்படியே கரெக்டாக வச்சிருக்காதே இப்போ ஒன்றும் புரியல ஐம்பதாயிரூபா ஒரு கட்டுனா எவ்வளோ இருக்கும் பைத்தஞ்சா ஐம்பது பத்து நோட்டு சேர்ந்தா ஐயாயிரம் அப்போ நூறு சே நோட்டு சேர்ந்துச்சுனாக்கா ஐம்பதாயிரம் அப்போ ஒரு லட்ச ரூபா இருக்கா சரி சரி எதுக்கும் ஆகும் ஒரு லட்சம் இருக்குல்ல இனி எங்கே இருக்கும் நாங்கள் நேரில் எங்கே வச்சிருப்பா அங்கம்மா ரூம் வை பார்க்க வேண்டியதேன் இந்த காசு எங்கே உழச்சி வைக்கிறது மற்ற காசு ரெடி பண்ணுற வரைக்கும் ஒரு இடத்துல பத்திரமா வைக்கணும் ஆ இந்த பூஜை காப்பல் போய் உழச்சிட வேண்டியதேன் பல சாமி சாமி உங்களித படிக்கிறேன் பத்திரமா தந்த காசை நான் மற்ற காசு சேர்க்கிற வரைக்கும் எங்களுக்குள்ளே இருக்கட்டும் இன்னைக்கு நைட்டுக்குள்ளே நான் பத்து லட்சம் ரெடி பண்ணணும் ம் மறைச்ச வச்சாச்சு யாரும் பார்க்கல இன்னும் ஒம்பது லட்சம் ரெடி பண்ணணும் அடுத்து அங்கம்மா போய் பார்ப்போம் இந்த சமதாரம் இந்த நேரம் பார்த்து வெளியில வைக்கிட்டாங்க அவங்க இருந்தாங்க அவங்க அவங்கள்ட்ட கொஞ்சம் காசு கேட்கலாம் அவங்க எப்பயுமே பேங்க்ல காசு வச்சிருப்பாங்க கேட்டா கூட எடுத்து கொடுத்துருப்பாங்க எப்போ வராங்கன்னு தெரியல போன போடுவோம் இந்த வேலை கருப்பியா இல்ல ரூம்ல யாரும் வந்துடக்கூடாது வரம்புலி நம்ம போய் தேடி எடுத்துணும் இருந்தா எங்க பீட்ல ஒன்னு கூட காணா எங்க வச்சிருப்பா ஊர் மண்டலிச்சிருக்கு வச்சிருச்சு எங்க எதுவாப்பானே தெரியாது ஆஹ் இந்த லாக்கரில் வச்சிருப்பான்னு நினைக்கிறேன் வசதியை எடுத்து அந்த மாதிரி வச்சிருப்பா இப்போ சே நம்ம வாழ்ந்த வாழ்க்கை என்ன கொழச்சா கொலைப்பண்ண சொந்த வீட்டுக்குள்ளே கலவாணி மாதிரி ஐட்டமே நம்ம பரவாயில்ல நம்ம மருமகளுக்காண்டான செய்கிறோம் என்ன தப்பு இருக்குது ஒரு நல்ல விஷயத்தை திருட்டு வேலை பண்ணுறது தப்பு இல்லை ம் என்ன இந்த ஒரு நகை மீ இருக்கு நிறைய நகை வச்சிருந்தாலே லாஸ்ட்டில் வாங்கின நகை தான் வச்சுருக்கா மற்றதான் எங்கே வச்சிருப்பா மற்ற நகையெல்லாம் பேங்க் லாஸ்ட்டில் வச்சுருப்பேன் பஞ்சோ ஆமாம் ஆமாம் அடுத்த ஒருத்தனை நகை வீட்டில் வச்சிருக்கா அவ்வளோ இருக்கு இப்போ என்ன செய்ய இந்த நகை எத்தனை ஒன்று பத்து பவுன் என்னமோ சொன்னா இதே வச்சா கூட அடகு கடையில் எவ்வளோ தெரியும் இன்னைக்கு பவுனு அறுபதாயிரத்துக்கு மேலே லட்சிக்கிது பவுனுக்கு முப்பத்தஞ்சாயிரரூபா கொடுத்தாயினா கூட பத்து பவுன்டா எவ்வளோ தெரியும் ஒரு மூன்று லட்சம் தருவாண்ணா ஒரு மூணு லட்சம் நாலு லட்சம் கூட வையி அங்க ஒரு ஒரு லட்சம் இருக்கு அஞ்சு லட்சம் ரெடி பண்ணியாச்சு அப்போ இன்னும் ஒரு அஞ்சு லட்சம் ரெடி பண்ணணும் பரவாயில்ல எப்படி பத்து லட்சம் ரெடி பண்ணுறதுன்னு நினைச்சிருந்தோம் கொஞ்சம் நேரத்தில் அஞ்சு லட்சம் ரெடி பண்ணிட்டான் என்கிட்ட நம்ம மருமக எல்லாத்தையும் பத்திரப்படுத்த வைக்க போய் இன்னைக்கு பயன்படுது இன்னும் அஞ்சு லட்சம் மட்டும் ரெடி பண்ணா போதும் சம்மந்திக்கு ஒரு போன போடுவோமா யாரோ பரவாயில்ல கருப்பை எது வரணும் முதல் நகை வைப்போம் என்னமா நீங்க என்னமா பண்றீங்க ஒன்றுடா இருப்பியா இந்த வீடெல்லாம் கூட்டாம எல்லாம் தூசி ஈசியா கிடக்கு அங்கம்மா குடம்புலாம் அவன் எந்த இல்லையில அவன் நல்லா இருந்தானா வீட்டை சுத்தமா வச்சிருப்பா ஒரு ரூம் தூசியா கிடக்கு எல்லாம் கூட்டிடுலான்ட்டு வந்தேன் அப்படியாம நீங்க ஏமா அதான் செய்யறீங்க நான் செஞ்சுக்கிறேன்மா எங்கம்மா வழக்கமா கொண்டாங்கம்மா ஆஹ் அது வழக்கமாக வழக்கமாக கொண்டு போய் இல்லடா முதல்ல இந்த பெட்டி தவறு எல்லாம் துவச்சி போட்டுட்டு பிறகு மாதிரி கூட்டணுன்னு போய் எடுத்துட்டு வர மாத்த அதையும் பெட்டி தவறு எடுத்து துவச்சி போடலாம் வந்தேன் சரிமா அந்த பிக் கவர்ல எடுத்துட்டு போங்க எடுத்து போயிட்டு கொண்டு கொடுங்க நான் எல்லாம் க்ளீன் பண்ணிக்கிறேன் நீங்க எனக்கு வேலையும் செஞ்சுருக்கீங்க முடியாம முடியாமல் நீங்களே எல்லா வேலை செய்யுது அந்த பத்திர ரெண்டு வேலையை பாக்க கூடாதா அவ எங்கடா பாக்குறா அவன் எந்த வழியும் பாக்க மாட்டா அவ புரிச இருக்கும்போது வேலை செய்யற மாதிரி நடிப்பா அவர் வெளியில போயிட்டாருன்னு அப்புறம் வச்சுட்டு அதேமா என் ஃப்ரெண்டு கிட்ட கேட்டு வந்திருக்கீமா டாக்டர் நல்ல டாக்டர் ஒன்னு சொல்லியிருக்கா அந்த டாக்டர் கிட்ட வர ஞாயிற்றுக்கிழமை அங்கம்மா கூட்டு போவோம்மா என்ன டாக்டர் நிறைய வாங்க செலவு கொஞ்சம் நிறைய ஆகுமா நான் சொல்லிட்டேன் செலவு பத்தில ஒன்னும் பிரச்சனை கிடையாது நம்ம நாங்கட்ட கூட வச்சு கூட பாத்துக்கலாம் அதான் பிரச்சனை இல்லன்னு சொல்லிட்டு வந்துட்டேமா நாத்து கூட கூட்டு போயிரும் மகமாவ நாத்து கூட டாக்டர் கூட்டு போறமா கூட்டு போறது பரவால்ல நாங்கட்ட வைக்க நின்றியா நம்ம தான் நகை சுடுட்டமே என்னமா என்னமா அவ்ளோ ஆச்சமா பாக்குறீங்க ஒண்ணும் இல்லடா ஒண்ணும் இல்ல அதான் நல்லா ஆயிரும் நாத்து குள்ள நம்ம மகமாவுக்கு சரிய ஆயிரம் எனக்கு தான் ஆஸ்பத்திரிக்கலாம் போயிட்டேன்னு யோசிச்சேன் சரி சரி பாப்போம் நாத்து குள்ள நல்லா ஆட்னா அப்புறம் கூட்டு போயிக்கிரோ ஆ சரிமா இமா பெட் ஷீட்ல எடுத்தா போறீமா துவைக்கிறதுக்கு அந்த வாரே வாரே இந்த முக்கியமான வேலை இருக்கு அடுப்புல பாவை வச்சிட்டு வந்துட்டேன் இந்த என்ன ஆச்சு அம்மாவுக்கு ஒரு மாதிரி பதட்டமாவே பேசுறாங்க உடம்பு சரியில் நினைச்சு அவங்க கொஞ்சம் படத்துல தப்பிச்சு வந்துட்டான் பேச்சு மாயா சின்ன இருப்பா தட்டுச்சு எப்படியாது நான் என் மரும சரி பண்ணி கொடுத்துருந்தப்பா நான் மாட்டிக்கிறேன் சமதிக்கு போன் போடணுமே எப்படி போடுறது நம்மகிட்ட போன் முடியல ஒண்ணும் இல்ல ஏங்க இந்த வயசு பிள்ளைக்கு பூரம் போன் கொடுத்துருக்கீங்க எங்களை மாதிரி வயசானவங்களுக்கு ஒரு போன் கொடுத்தேன்னா ஒரு அவசர ஆடுறதுக்கு போன் பண்ணுனா இந்த எங்கே ஓரது போனுக்கு எங்களுக்கே முக்கியமா கொடுக்கணும் ஒரு போன் மாட்டேங்கிறீங்க இப்ப யார்கிட்ட போய் போன் வாங்கி போடுறது இவ்வளவு கிட்ட போய் எவ்வளோ போன கட்டோம்டா எனக்கு யாருக்கு போன் போடணும்னு ஆயிரத்தி கேள்வி கேப்பாளுங்க என்ன செய்யறது ஹம் சரசு கிட்டே போன் போட்டு வர சொல்லுவான் மாமியாருக்கு என்ன கேட்டா சும்மா பேசணும் எங்க என்ன மாமியாள் காணா கேட்ப முடியாது என்னம்மா இருக்குமா கூப்பிட்டு இருக்க ஒண்ணும் இல்லாடியே உன் போன்ல உன் மாமியாருக்கு ஒரு போன் போட்டு கொடு எங்க போய் ரெண்டு நாள் ஆச்சு ஆளவே காணா எப்படி இருக்கா எப்ப ஊருக்கு வராங்கன்னு கேட்கறேன் எனக்கு இப்போ அந்த மட்டும் நீ ஃபோன் பண்ற அது எப்படி வரட்டும் உனக்கு என்ன பிரச்சனை இப்போ நான் பச உக்காந்துட்டே இருக்க அது அது மெதுவாக வரட்டும் இல்லாட்டா தொலை ஊட்டி கேட்க வந்து அதுக்குள்ளேயே மாப்பிள்ள சேமிட்டு போடுவார்ல என்ன நம்ம அம்மா ஊர் போனவங்களும் காணா இவங்க ஒரு வார்த்தை கேட்க மாட்டேன்றாங்க செய்ய மாட்டேன்னு நினைப்பாங்கல்ல வயசானவங்க போன இடத்துல கரெக்டாக போயிட்டு வரணும்ல ஒரு போன அப்படி கேட்கறதா நல்லது நீங்கள் கோட்டா பேசுறேன் இருங்க எப்பா எப்படியே ஃபோனுக்கு ஏற்பாடு பண்ணியாச்சு சமந்திட்டு சொல்லி காசு ரெடி பண்ணி தர சொல்லணும் நான் அருங்கி போகுது பேசுங்க ரிங்கு போகுதா கொண்டா கொண்டா எங்கடியே ரிங்கு போற தத்தன கேட்கல ஏமா போன நேரம் வைங்கம்மா மாத்தி வைங்கம்மா தவற காய்ச்சி எப்படி கேட்கும் அப்படியா நமக்கு எந்த தெரியுது நம்மளா டெய்லி போன் பேசிட்டு இருக்கான் இந்த இப்போது சரி சரி நான் பேசிட்டு வந்து தரேன் நீ போ இல்ல எனக்கு பேசிட்டு கையோட கொடுங்க எனக்கு வேலை இருக்கு இவ்வளவு உச்சி கையோட எப்படி பேச முடியும் ஏ நான் பேசிட்டு வந்து இப்படியே வேணும் போன தானே மறுத்தாதி போறேன் சரி சரி சீக்கிரம் அஞ்சு நிமிஷத்துல பேசிட்டு வந்து கொடுங்க எனக்கு வேலை இருக்கு ஹலோ சமந்தி நான் பேசுறேன் எனக்கே இருக்கும் ஜெமஞ்சி நீங்க ரெண்டு நாள் ஊர்ல இல்ல என்னமோ நடந்து வச்சு வீட்ல என்ன சம்பந்தி சொல்றீங்க என்ன நடந்துச்சு ஏன் இப்படி சோர்மா பேசுறீங்க இந்த அம்மா கழுவி நம்மள அம்ச்சு விட்டு அப்படியே என்ன ரகசியமா நம்ம மாமியாட்ட பேசுது விட கூடாது நீ என்ன அதே பேசணும் கேப்போம் சம்பந்தி நான் மத்ததெல்லாம் உங்களுக்கு நேர்ல சொல்றேன் போன்ல சொன்னா நல்லா இருக்காது எனக்கு ஒரு அவசரமா 5 லட்சம் வேணும் காசு வேணும் இப்ப கொண்டு வந்து தாரீங்களா நைட் வந்துவீங்களா நீங்க என்னது 5 லட்சம் காசு அம்மாவுக்கு வேணுமா எதுக்கு இந்த கழுவிக்கு 5 லட்சம் அது நமக்கு தெரியாம எதுக்கு நம்ம மாமியாட்ட கேக்குது

இந்த கிளிவி யாருக்கு காசு ரெடி பண்ணுது அஞ்சு லட்சம் ரெடி படிச்சிருக்கேன் எனக்கு அஞ்சு லட்சம் எங்கே வச்சிருக்கோம் இன்னும் அஞ்சு லட்சம் கேட்குது எதுக்கு இந்த கிழவி பத்து லட்சம் ஒன்றும் புரியலையே கிளியை நம்ம விடாமல் ஃபாலோ பண்ணணும் அந்த காசை அப்படியே ஆட்டையை போட்டு நம்ம வச்சுக்கணும் நல்லா நகை எடுத்துக்கலாம் எப்பாடி எப்படியோ செம குறைஞ்சிச்சு பத்து லட்சத்துக்கு ரெடி பண்ணியாச்சு நிம்மதியா இருக்கு எப்படா ரெடி பண்ண போகணும்னு நினச்சிட்டு இருந்தோம் எப்படியோ கடவுள் கை விடுத்திட்டாரு அத்தாடி அம்மா போன் பேசிடுச்சு நம்ம ஏ சரசே கடவுளே கஷ்டப்பட்டு பத்து லட்சத்துக்கு ரெடி பண்ணியிருக்கேன் நாளைக்கு எப்படி நாளே மருமகளுக்கு சரியாயிரணும் நீ தான் கண்ணத்தை வந்து பார்க்கணும் அந்த சாமியார் வந்து என் மருமகள் நல்லபடியாக சரியாகி கொடுத்துருக்கணும் அப்போ நான் நான் கொடுக்குற காசுக்கு மீன் போகாமல் இருக்கும் நாளைக்கு நகையை ஆனால் பணத்தை காணான்னு தெரிஞ்சாலும் இந்த மாதிரி நம்ம காரணத்துக்கு அதையும் செலவு பண்ணிருக்கணும் தைரியமாக சொல்லலாம் இல்லாட்டி நம்ம மகன் கொண்டே விடுங்க என்னம்மா பேசிட்டியா என்ன சொன்னாங்க எங்கள் மாமியார் நான் பேசிட்டேன் நைட்டுக்கு வராங்களா வண்டி எடுத்து வராங்களா அவன் சாப்பாடு படி செஞ்சு வைக்கணுமா என்னான்னு கேட்டேன் ஆமாம் சம்மதி சாப்பாடு ரெடி பண்ணி வைங்க நான் வந்துடுறேன் நாங்கள் ஓஹோ அப்படியா சரி சரி ஃபோனை கொண்டாங்க நீமா என்கிட்ட போய் சொல்றியா நீக்கிட்ட இருக்கட்டும் இன்னைக்கு நைட்டுக்குள்ள நீ காசில் மொத்தமா எங்க பத்தி வச்சிருக்கேன்னு கண்டுபிடிச்சு அதை ஆட்டே போடல நான் சரசு இல்லை கையில் வச்சுருக்கேன் நயை கொண்டு போய் முதல்ல சாமியிலும் ஒழிச்சு வச்சிடணும் இல்லாருன்னு எனக்கு நாளும் போட்டு நம்ம மொத்தமா கூட வச்சிருவோம் விடப்படாது அம்மாவை இப்ப இருந்து நம்ம கண்ணுல விளக்கண்ண ஊதிக்கிட்டு வாஷ் பண்ணணும் அப்பனாதான் அம்மா கிட்ட இருக்க காசு நம்ம லாபகமா ஆட்டே போடலாம் எப்பா எப்படியோ ஒரு வேலை முடிஞ்சிச்சு எப்படா விடியும் எப்படா சாமியார் வருவாங்கன்றக்கு இந்த நாயங்க கொண்டு போய் பத்தி நாங்கள் வச்சுருவோம்

ஹம் ஹம் இருக்கட்டும் இருக்கட்டும் இன்னும் அஞ்சு லட்சம் மாமியிட்டவர் கேட்டிருக்கு மொத்த காசு நமக்கு தான் எப்படியோ மொத்த காசு நமக்குத்தான் வரப்போகுது நாளைக்கு நம்ம டான்ஸ் ஆட போறோம் காசு பணம் விட்டு மணிக்கு சூப்பர் சூப்பர்